வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. Trial number பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் ட்ரையல் நம்பர் அறுநூற்றி தொண்ணூறு அறுநூற்றி எண்பத்தி ஏழு, செகண்ட் ட்ரையல் நம்பர் அறுநூற்றி அறுபத்தி ஆறு எட்நூற்றி ஐம்பத்தி மூணு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி result வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி நாற்பத்தி எட்டு தொள்ளாயிரத்தி ஏழு தொள்ளாயிரத்தி ஏழு ரிசல்ட்டுக்கும் நம்ம ஒரு அற்புதமான வின்னிங் நம்ம தொடர்ந்து கொடுத்துட்ருக்கிறோம். ஸோ ஆல் போர்டை பொறுத்தவரையும் நம்ம சைபர் கொடுத்துருந்தோம், அது பி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி. பிசி பெஸ்ட் போர்டில் ஏழாம் நம்பர் கொடுத்துருந்தோம், அதுவும் சி போர்டில் போர்டு மாறாமல் ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். My target எடுத்தாலும் சரி, ஏபிபிசி எது எடுத்திருந்தாலும் சைபர் ஏழு அப்படிங்கிற ஒரு பிசி நீங்கள் அழகாக பாஸ் பண்ணியிருக்கலாம். பெண்டிங் டார்கெட்டில் பி போர்டில் தான் சைபர் வரும் அப்படிங்கிற மாதிரி நான் டார்கெட் பண்ணி கொடுத்தேன். நம்ம டார்கெட் ஒரு அற்புதமான ஹிட்டிங் கிடைச்சிருக்கு. ஸோ ஒரு அற்புதமான வின்னிங் வாங்கியிருப்பீங்க. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். த்ரீ டிஜிட் பாருங்கள், ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. உங்களுக்கே தெரியும், கடந்த ஒரு மாதமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஏதாவது ஒரு நம்பர் ரெண்டு நம்பரில் போயிட்டு இருந்துச்சு. போன வாரம் வந்து ஒரு த்ரீ டிஜிட் அடிச்சேன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ அதுக்கப்புறம் கூட ஒரு நாலு டைம் வந்து மிஸ் ஆயிடுச்சு. ஸோ அந்த வரிசையில் தொள்ளாயிரத்தி ஏழு result அடிச்சிருந்தாங்க இல்லையா? ஸோ அதில் ஐநூற்றி ஏழு நம்ம கொடுத்துருந்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டு மட்டும்தான் மிஸ்ஸிங். நம்ம பிசி நம்ம சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம். அந்த ஏ போர்டில் மட்டும் நம்ம அஞ்சாம் நம்பர் கொடுத்துட்டோம். ஆனால் வந்தது ஒன்பதாம் நம்பர். அது வந்துருந்துச்சுன்னா எல்லாருமே த்ரீ டிஜிட் வாங்கியிருக்கலாம். ஜஸ்ட் மிஸ்ஸில் த்ரீ டிஜிட் நம்ம கையை விட்டு போயிடுச்சு. ஓகே நண்பர்களே, நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு நல்ல வெற்றி கிடைச்சிருக்கு. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பெண்டிங் டார்கெட்டில் நம்ம கொடுத்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா சைபர் வந்து டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம். தொள்ளாயிரத்தி ஏழு result நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் பி போர்டில் பாருங்கள், சைபர் டார்கெட் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். நம்ம டார்கெட் பண்ண மாதிரி ஒரு அற்புதமான ஹிட்டிங் வந்து நம்ம வாங்கிட்டோம். ஸோ பி போர்டில் சைபர் வச்சு வின் பண்ண அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? அதேமாதிரி ஏபிபிசிஎஸ்சி numbers கொடுத்துருந்தோம். நம்ம வந்து ஏபிபிசிஎஸ்சி இது எடுத்திருந்தாலும் நீங்கள் சைபர் ஏழு அப்படிங்கிற ஒரு பிசி நீங்கள் பாஸ் பண்ணிக்கலாம். அதாவது ஏபிபிசிஎஸ்சி எடுத்திருந்தாலும் சைபர் ஏழுங்கிற ஒரு பிசி பாஸ் ஆகிருக்கும். இல்லை my target தான் எடுத்திருந்தாலும் இதுலேயும் பாருங்கள் சைபர் ஏழு நம்ம கொடுத்துருக்குறோம். தொள்ளாயிரத்தி ஏழு ரிசல்ட்டுக்கு இதுலேயும் பிசி நீங்கள் பாஸ் பண்ணிருக்கலாம். ரெண்டில் எது எடுத்திருந்தாலுமே ஒரு அற்புதமான வெற்றி உங்களுக்கு கிடைச்சிருக்கும். வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். Okay friends, formula all board கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக அஞ்சு அல்லது சைபர் இந்த ரெண்டு நம்பர் வந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரி இன்றைக்கி சைபர் அழகாக சூப்பராக வந்துச்சா, ஒரு அற்புதமான வெற்றி வாங்கியிருப்பீங்க. ஆல் போர்டை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தொள்ளாயிரத்தி ஏழு ரிசல்ட்டுக்கு நம்ம சைபர் நம்ம கொடுத்துருந்தோம். அது வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் சைபர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் அன்றைக்கி கொடுத்த நம்பர் ஏழு அல்லது ஆறு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அது போர்டு மாறாமல் நமக்கு தில்லுக்கு துட்டாக கொடுக்குறோம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஏழு ரிசல்ட்டுக்கு நமக்கு ஏழாம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா சி போர்டில் போர்டு மாறாமல் ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குது.
பிசி பெஸ்ட் போர்டில் ஏழாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. Okay friends, pharma three digit நம்ம கொடுத்துருந்தோம், பார்த்துருப்பீங்க. result தொள்ளாயிரத்தி ஏழு. ஓகேங்களா, நம்ம கொடுத்தது ஐநூற்றி ஏழு. ஜஸ்ட் மிஸ் பாருங்கள். பிசி வந்து பார்த்தோன்னா சைபர் ஏழு நம்ம சூப்பராக பாஸ் பண்ணியாச்சு. ஐநூ தொள்ளாயிரத்தி ஏழு ரிசல்ட்டுக்கு நம்ம வந்து அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் கொடுத்துருந்தோம். ஓகேங்களா, அது மட்டும்தான் வந்து மிஸ்ஸிங், அந்த ஏ போர்டு மட்டும்தான் மிஸ்ஸிங்கு. மற்றபடி வந்து பார்த்தோன்னா ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு பிசி நம்ம தட்டி தூக்கிட்டோம். அந்த ஏ போர்டில் மட்டும் நம்ம வந்து பார்த்தோன்னா ஒரு ஒன்பதாம் நம்பர் கரெக்டாக வச்சிருந்தோம் அப்படின்னா அழகாக நம்ம த்ரீ டிஜிட் வாங்கியிருக்கலாம். இந்த த்ரீ டிஜிட் மட்டும்தான் நமக்கு மிஸ்ஸு. நமக்கு ஒவ்வொரு நம்பரில் தான் டெய்லியுமே வந்து அப்படி இப்படின்னு போயிட்டே இருக்கும். ஓகேங்களா, ஓகே நண்பர்களே, இன்றைக்கி வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha கேரளா லாட்டரி இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு உண்டான கெஸிங்ஸை பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருவோணம் பம்பர் நடக்க வேண்டியது இருந்துச்சு இருபத்தி ஏழாம் தேதி, அது வந்து பார்த்தீங்கன்னா ரத்து பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் வந்து சம்ருதி எஸ்எம் இருபத்தி ரெண்டு ட்ரா நம்பர் அதுக்கு உண்டான கெஸிங்ஸை நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இருபத்தி எட்டாம் தேதிக்கு உண்டான கெஸிங்கை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்து இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாத நண்பர்களே. வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்துக்கு அனுப்பி வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த நோக்கத்தும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்ன பெண்டிங் டேரெக்டாக பார்த்துடலாம். ஏ போர்டில் மூணு வந்து நாற்பத்தி நாலு நாள், நாலு வந்து இருபத்தாறு நாள், அஞ்சு வந்து இருபத்தி மூணு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு நாலாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் ஒன்பது வந்து நாற்பத்தாறு நாள், மூணு வந்து இருபத்தெட்டு நாள், எட்டு வந்து பன்னெண்டு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு எட்டாம் நம்பர் ஒன்பதாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் ரெண்டு வந்து பத்தொம்பது நாள், ஒன்று வந்து பதினாலு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு ஒன்றாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்துடலாம். தொண்ணூற்றி நாலு தொண்ணூறு தொண்ணூற்றி ஏழு எழுபத்தொம்போது நாற்பத்தொம்போது நாற்பது நாற்பத்தேழு எழுபத்தி நாலு சைபர் ஒம்பது சைபர் நாலு சைபர் ஏழு எழுபது எழுபத்தி ஏழு தொண்ணூத்தொம்பதுன்னு கொடுத்துருக்குறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏபி ஒரு பிசி ஒரு ஏசி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. நம்மளே எல்லாமே guessing தான். ஸோ உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். மை டார்கெட்டை பொறுத்தவரையும் தொண்ணூறு சைபர் ஒம்பது தொண்ணூற்றி ஏழு எழுபத்தொம்போது நாற்பது சைபர் நாலு நாற்பத்தி ஏழு எழுபத்தி நாலு கொடுத்துருக்குறோம். இந்த டார்கெட்டில் உங்களுக்கு நீங்கள் எடுத்துருக்கிற கணக்கில் வருதாங்க செக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏற்கனவே ஒரு நாள் கேப் விட்டு அடிக்கிறதுனால கேம் எப்படி வேணால் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு லிமிட்டாகவே ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா வந்து ஒரு நாள் லீவ் விட்டாவே கேம் டோட்டலாக சேஞ்ச் ஆகும், அது உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறம் result சரியாக வராது. அதனால் பார்த்து லிமிட்டாக ட்ரை பண்ணுறது நல்லது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா, நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ண என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துறீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தேட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்குறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல.
இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Okay friends, formula all board பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் ஒரு ஒன்பதாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, நாலாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஒன்பது நாலுக்கு தான் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஆல் போர்டு பொறுத்தவரை இந்த ரெண்டு நம்பர் தான் அதிக கணக்கில் வரதுனால ஒன்பது நாலு கொடுக்குறேன். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பர் அது உள்ளே வரணும். ஓகேங்களா? ஸோ உங்கள் கணக்கில் வருதாங்க செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க. இது லிமிட்டாக மட்டும் செக் பண்ணுங்கள். இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing-உம் என் guessing-உம் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா ஒரு நாள் கேப் விட்டு அடிக்கிறதுனால கேம் எப்படி வேணாலும் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம எடுத்துக்கக்கூடிய எண்களை பார்த்தலாம். இன்றைக்கி வந்து பார்த்தோம்னா ஒரு ஏழு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, அல்லது சைபர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பிசியில் ஏழு சைபருக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அடித்த நம்பரை தான் திரும்ப திரும்ப அடிக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. அது மட்டும் இந்த ஏழாம் நம்பரை தொடர்ந்து அடிக்கிறாங்க, இந்த மாதம் ஃபுல்லுமே அடிக்கிறாங்க. ஏன் அடிக்கிறாங்க, எதுக்கு அடிக்கிறாங்கன்னு எனக்கும் தெரியல, கணக்குலையும் வரல. ஓகே நண்பர்களே, நான் திரும்ப ஒரு ஏழும் கொடுத்துட்றேன், சைபர் கொடுக்குறேன். ஏன்னா அடித்த நம்பரே திரும்ப அடிப்பாங்க அப்படிங்கிறனால தோணுது. உங்களுக்கு பிசியில் கணக்கில் வந்ததுன்னா லிமிட் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். ஒரு நாள் கேப்பில் அடிக்கிறதுனால எப்படி வேணால் அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. லிமிட்டாக ட்ரை பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பொறுத்த வரைக்கும் எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு, எழுநூற்றி தொண்ணூறு, சைபர் எழுபத்தொம்போது, சைபர் தொண்ணூற்றி ஏழு, எழுநூற்றி நாற்பத்தி ஒம்பது, எழுநூற்றி நாற்பது, சை சைபர் நாற்பத்தி ஏழு, சைபர் எழுபத்தி நாலு, சைபர் எழுபத்தி ஏழு, எழுநூற்றி ஒம்பது, எழுநூற்றி நாலு, நானூற்றி ஏழு, நானூற்றி எழுபது, சைபர் தொண்ணூற்றொம்பது அப்படின்னு எடுத்துருக்கிறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிசி பாஸ் ஆகலாம், இல்லை த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஒரு நாள் கேப் விட்டுருக்கிறதுனால லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. Okay friends, hard work no fail friends. Hard work ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டுக்கிற அனைத்து நண்பருக்குமே நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டுக்கிறீங்க, உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.